இப்ப பூமியில இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க? இங்க இருக்கிறவங்க நல்ல வசதியா இருக்கணும், நல்ல ஜாலியா இருக்கணும், நம்மள செத்து போனா கூட நம்மளுடைய ராஜ மரியாதையில அடக்கம் பண்ணணும். அது வெறும் சரீரத்துக்கு தான். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு நம்ம சொன்ன அப்படின்னா, அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கிறவங்க ஆராதிக்கிற தேவனுங்க, அதெல்லாம் அப்படியெல்லாம் நாங்க வரமாட்டோம், எங்களது பாரம்பரியம் இதுதான் அதுதான், நாங்க இதெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சில பேரு ஏற்றுக்கொள்ள மனம் இருந்தாலுமே மத்தவங்களுக்காக என்ன பண்ணவே மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது எல்லாமே இந்த பூமியில மட்டும்தான். இந்த சரீரம் என்னைக்கும் அழிஞ்சு போயிரும். நம்மளுடைய ஆத்துமாதான் அழிவில்லாதது. நாளைக்கு அங்க போயிட்டு என் சொந்தம் அப்படி சொல்லிரும், பந்தம் அப்படி சொல்லிரும், நான் இவ்வளோ ஐஸ்வர்யவானா இருந்தேன் அப்படிங்கறதெல்லாம் பேசாது. அப்ப நம்மளுடைய ஆத்துமா அங்க போய் வேதனைப்படக்கூடாது. ஆத்துமா வேதனைப்படக்கூடாது. ஏன்? இங்கேயும் மனுஷனுக்கு இளைப்பாறுதல் இல்ல. போய் சேரக்கூடிய அந்த இடத்துலயாவது மனுஷன் இளைப்பாறணும். புரியுதா? இளைப்பாறணும். அதனால அவங்களாம் நல்லா இருக்காங்க, இவங்களாம் நல்லா இருக்காங்கன்னு நம்ம ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது, மத்தவங்கள பார்க்க கூடாது. அவங்க இங்க நல்லாதான் இருப்பாங்க, இங்க நல்லாதான் இருப்பாங்க. இது இது வந்து தற்காலிகமான ஒரு கூடாரம், தற்காலிகமான ஒரு கூடாரம். சும்மா நம்ம ஒரு டெம்பரவரியா வாழ்ந்துட்டு போக வந்திருக்கிறோம். ஆனா இது நிரந்தரம் கிடையாது. நிரந்தரங்கிறது கர்த்தரோடு கூட இருக்கிற ஒரு வாழ்க்கை. புரியுதா? அதனால அவங்களாம் நல்லா இருக்காங்க, அவங்க இப்படி இருக்கிறாங்க, அதை தான் பண்றாங்கிறத நம்ம ஒரு நாள் என்ன பண்ணவே கூடாது, நினைக்க கூடாது. அதை திருப்பி பார்க்க கூடாது. நம்ம நம்ம சொல்லணும், இந்த சரீரம் என்னைக்காவது ஒரு நாள் என்ன பண்ணிரும், அழிஞ்சு போயிரும். என்னுடைய ஆத்துமாங்கிறது விலையேற பெற்றது, அது என்னைக்கு பாரு தேவனோடு கூட இருக்க போகுது. அதனால இந்த உலக ஆசைகள், உலக இச்சைகளுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், பாய் பாய் சொல்லிடணும், பாய் பாய் சொல்லிடணும். நம்ம இங்க இருந்து நம்மளுடைய மாம்ச கண்ணுல பார்க்கும் பொழுது அவங்க ஜாலியா இருக்கிறது நமக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஜாலியா இருக்கிறதே சந்தோஷமா இருக்கும், நம்மளுக்கு இப்படி ஒரு லைஃப் இல்லையே அப்படின்னு. ஆனா அது நிரந்தரம் அல்ல, அது நிரந்தரம் அல்ல. உடனே நமக்கு அந்த ஐஸ்வர்யவானுடைய வசனம் ஞாபகத்துக்கு வரணும். அவன் நரகத்துல போய் அவ்வளவு கஷ்டப்பட்டானே, அந்த வாழ்க்கை நமக்கு வரக்கூடாது. ஏன் அப்படின்னா தேவன் பூமியிலேயே நம்மள நல்லா வச்சிருக்க அவரால முடியும். நம்மள நல்லா வச்சிருக்க முடியும். ஏன்னா தாவீது அவர் நல்லா வச்சிருந்தாரா? மத்தேயு நல்லா வச்சிருந்தாரா? சரீரத்தை தான் மத்தவங்க அடிச்சு கொன்னு அஹ் என்னென்னமோ பண்ணாங்க, சித்திரவதை பண்ணாங்க. ஆனா அவங்க மறிச்ச அந்த செகண்ட் தேவனோடு கூட இருப்பாங்க. ரத்த சாட்சிகளா மறிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களா உடனே தேவனோடு கூட இருப்பாங்க.